அமைச்சர் அவர்களை சிறப்பு செய்யும் விதம் இது. அனைவரும் கரகோஷம் எழுப்பவும். நமது விழாவிற்கு வருகின்ற சிறப்பித்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்நிகழ்வு ஒரு முடிவுக்கு வருவதற்கு முன்பாகவே நாம் அமைச்சர் அவர்களை அழைக்க திட்டமிட்டிருந்தோம். அதற்காக மாவட்ட நிர்வாகத்தை தொடர்பு கொண்டிருந்தோம் நமது அண்ணன் சரவணன் மூலமாக. ஐயா அவர்களின் தேதி கிடைக்குமோ கிடைக்காதா என்கிற அளவுக்கு ஒரு ஏக்கம் இருந்தது. நீங்கள் என்ன தேதியை கேட்பது, இது நமது மண், அது எப்பொழுதும் நம்முடைய மண், என் காலடி படாமல் இருக்காது என்று அண்ணன் அவர்களே வருகை தந்திருப்பது நமக்கு மிகவும் பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்வு மிகவும் மகிழ்ச்சிகரமாக நிறைவு பெற்றது என்பதை ஒரு ஆணித்தரமாக நம்பக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய அமைச்சர் அவர்களுடைய வருகை பல்வேறு நலத்திட்டங்களை இந்த தொகுதியிலே செய்திருக்கிறார். அதுபோல் சொன்னதும் கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்றால் அது நம்மளுடைய தொகுதியின் அமைச்சர் மட்டும்தான். கேட்டதை தரக்கூடியவர், கேட்காததையும் அவரே கேட்டு நமக்கு தரக்கூடியவர். அந்த அளவிற்கு ஒரு தூய உள்ளம் படைத்த ஒரு அமைச்சரை நமக்கு வழங்கிய ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வினுடைய ஒரு நியாரான நிகழ்ச்சியில ஐயா அவர்கள் பேசினார். அன்றைக்கு பேச்சியை பேசி இன்றைய வரைக்கும் நம்மளுடைய நினைவில் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த அளவிற்கு அவருடைய உரையும் பேச்சையும் கலந்துரையாடலும் அவர் செல்லுகிற ஒவ்வொரு பாதையும் நமக்கு வழிகாட்டுதலாக இருக்கிறது. அப்படி நமது மண்ணிலே வந்து நம்மளுடைய புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளிலே அவர் ஒரு சிறு உரையை ஆற்ற வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிற்பி, அறிவுலக மாமேதை, புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை ஒவ்வொருவரோடு கொண்டாடுவதில் பெருமை அடைகின்றேன். மேடையில் இருக்கின்ற முன்னணி தலைவர்கள் மற்றும் வருகை தந்திருக்கின்ற ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள், பள்ளி குழந்தைகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாகரிகம் எவ்வளவு முன்னேறி எல்லா வசதி வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்ற இந்த சூழலில் இன்னும் நாம் முன்னேற வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆனால் இந்த முன்னேற்றத்திற்கு அடித்தளமிட்டவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆகிறது.
அதற்கு முன்பாக அவர் வடிவமைத்த அரசியலமைப்பு சட்டம்தான் இன்றைக்கும் நம்மை பாதுகாத்து நிற்கிறது. நம்முடைய அடிப்படை உரிமைகளை பறிப்பதற்கு இன்றைக்கு மோடி தலைமையிலான அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. நாம் பேசுவதற்கு, நம்முடைய கருத்துக்களை சொல்வதற்கு, அடுத்தவர்களிடத்திலே விவாதிப்பதற்கு கூட தடை விதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு, ஆதிக்க மனப்பான்மையோடு சனாதன சக்திகள் முயற்சிக்கின்ற நேரத்தில் அதை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு தடுப்பு சுவராக இருப்பது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வடிவமைத்து கொடுத்த அந்த அரசியலமைப்பு சட்டம் தான். அந்த சட்டத்தின் முகப்புரையில் அவர் எழுதிய ஒவ்வொன்றையும் அவர்கள் நீக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரத்திலே இஸ்லாமிய தோழர்களுடைய உரிமையான வக்ஃப் சட்டத்தை திருத்துவதற்கு முயற்சித்த நேரத்தில் பாராளுமன்றமே கொந்தளித்தது. ராஜீவ்காந்தி தொடங்கி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள், நம்முடைய மண்ணின் மைந்தர் மேனாள் அமைச்சர் அண்ணன் ராஜா அவர்கள், இவர்களெல்லாம் நாடாளுமன்றத்தில் முழங்கியதை தொலைக்காட்சி வாயிலாக நீங்கள் பார்த்திருக்க கூடும். இன்றைக்கு அவர்கள் இஸ்லாமியர்கள் மீது தொடுக்கின்ற அந்த போர் என்பது அதோடு நிறுத்திவிடார்கள். அவர்களுடைய உரிமையை அவர்கள் பறிக்கிறார்கள். அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு இருக்கின்ற சொத்துக்களை அந்த வக்ஃப் வாரியத்தில் இருப்பதை அரசாங்கத்தின் பக்கம் பிடுங்கி அதில் தங்களுடைய இந்துத்துவ சக்திகளை உள்ளே நுழைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். நாளை கிறிஸ்தவர்களுக்கு இது நடக்கும். வேடிக்கை பார்த்தால் அடுத்தது சீக்கியர்களுக்கு நடக்கும். வேடிக்கை பார்த்தால் நாளை நம் மீது, தமிழர்கள் மீதும் இதே தாக்குதலை அவர்கள் கொடுப்பார்கள். ஏன்னா வடக்கு இருக்கிறவங்க கேட்டீங்கன்னா எதை கேட்டாலும் ஜெய் ஸ்ரீராம் தான். அவர்கள் வணங்குகின்ற ராமரை கும்பிட்டு, நம்ம ஊர்ல நம்ம அம்மனை கும்பிடுறோம், கருப்பனை கும்பிடுறோம், வீரனை கும்பிடுறோம். அவர்களுக்கும் நமக்குமான வித்தியாசம், அவர்கள் வேறு நாம் வேறுதான். ஆனால் நம் மீது நாளை அதை திணிப்பதற்கு தான் இன்றைக்கு இஸ்லாமியர் இடத்துல நுழைஞ்சிருக்கிறார். நாளைக்கு நம்மையும் நீ சைவம் தான் சாப்பிடணும், அசைவம் சாப்பிடக்கூடாதுன்பா. ஏன்னா வட இந்திய மாநிலங்களாக இருக்கிற பீகார்ல, உத்தரப்பிரதேசத்துல மாட்டுக்கறியை எடுத்துக்கொண்டு போகின்றவர்களை பேருந்திலேயோ ட்ரெயின்லேயோ போனால் அடித்து அந்த இடத்திலே கொல்லுகின்ற காரியத்தில் இந்த பிஜேபி கட்சியினர், RSS Hindutva சக்திகள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாளை அதை தான் ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் தெலுங்கானாவிலும் தமிழ்நாட்டிலும் நடத்துவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை எதிர்த்து நாம் நிற்க வேண்டும் என்றால் நம்மிடத்தில் இருக்கின்ற அந்த காப்பு மருந்து, அண்ணல் அம்பேத்கர் என்கின்ற அந்த காப்பு மருந்து, அதை நாம் ஒரு காலம் கைவிட்டு விடக்கூடாது. அதனால்தான் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாள் என்று கொண்டாடி காலையில அவர் தலைமையிலே சென்னையிலே உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடந்தது. அந்த சமத்துவ நாள் உறுதியேற்பு அந்த நிகழ்ச்சியிலே அம்பேத்கர் அவருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் அவர்களை மும்பையிலிருந்து அழைத்து வந்து நம்முடைய முதலமைச்சர் மேடையை அமர வைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்தினார். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தான் பல விதங்களில் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அம்பேத்கரை தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் எப்படி கொண்டாடுகிறோம் என்பதை அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். எனவே அந்த அண்ணல் அம்பேத்கருடைய பெருமையை இன்னும் கூட்டுகின்ற வகையில் நாம் அவர் வழி நடக்க வேண்டும். நான் சமீபத்தில் லண்டன் போயிட்டு வந்தேன். நான் ஒரு படித்து இன்றைக்கு ஒரு அமைச்சராகி நான் லண்டன் போவதற்கே அந்த வழிமுறைகளை சிரமப்பட்டு பார்க்க வேண்டிய நிலைமை இருந்தது. ஆனால் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக எந்தவித வசதியும் இல்லாமல் ஒரு ஒடுக்கப்பட்ட பெண் குலத்தில் வந்த அம்பேத்கர் அவர்கள் அந்த லண்டனுக்கு போய் படித்து டாக்டரேட் வாங்கியிருக்கிறார் என்றால் அறிவில் எவ்வளவு உச்சத்தில் அவர் இருந்திருந்தால் அது சாத்தியம் என்பதை உணர வேண்டும். லண்டன் போகும்போதுதான் நான் அதை நேரடியாக அங்கு இருக்கின்ற சூழல், அந்த வாழ்க்கை முறை இதெல்லாம் பார்க்கும்போது உணரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதனால் தான் அவர் சொல்வார், எந்த சமூகம் முன்னேற வேண்டுமோ, தடைகளை உடைத்து வர வேண்டுமோ, அந்த சமூகத்திற்கு கல்வி அளிக்கப்பட வேண்டும் என்றார். அதைத்தான் நாம் மனதிலே கொள்ள வேண்டும். நம்முடைய சமூகம் கல்வியில் மேலே வந்தால்தான் இருக்கிற தடைகளை உடைத்து முன்னேற வர முடியும். அம்பேத்கர் ஏதோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மாத்திரமானவர் அல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தவர் அவர்தான். ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் சட்டம் வகுத்து கொடுத்தவர் அவர்தான். எனவே இந்தியாவின் அடையாளமாக திகழ்கிறவர் ஆனால் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய பிறந்தநாள் விழாவில் உங்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக நான் கொள்கிறேன். நாளைக்கு எங்களுக்கு சட்டமன்றம் இருக்கு. இந்த நிகழ்ச்சி முடித்து அத்தியூர் நிகழ்ச்சி முடித்து நான் சென்னை போக வேண்டும். அதனால் என்னுடைய உரையை இத்தோடு முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.